Hello friends, எல்லாத்துக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கிச்சன் டிப்ஸும் ஹோம் டிப்ஸும் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் கரண்ட்டு எப்படி மிச்சம் பண்ணுறதையும் நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய கொசுக்களை எப்படி விரட்டுறதுன்னு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் முத முதல்ல நம்ம வீடியோவை பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்க்க போகிற மொதல் டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கோல்டு தோட்டோட திருகணி பார்த்தீங்கன்னா அடிக்கடி லூஸ் ஆயிரும் இல்லையா? இந்த லூஸான திருகணியை நம்ம எப்படி வந்து டைட்டாக ஆக்கலாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் வச்சுருக்க இந்த தோட்டோட திருகணி பார்த்தீங்கன்னா ரொம்பவே லூஸ் ஆயிருச்சு. இதை போடும்போது பார்த்தீங்கன்னா கலண்டு கீழே விழுந்துருமோங்கிற பயமும் நமக்கு இருக்குது. இதை வந்து நம்ம எப்படி டைட் ஆக்கலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வெள்ளைப்பூண்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த வெள்ளைப்பூண்டோட தோலை உரிச்சிட்டு இந்த திருகணியை வந்து இதில் லைட்டாக குத்தி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இதில் இருக்க பிசுபிசுப்பு தன்மை இந்த திருகணிக்கு நல்ல ஒரு கிரிஃபாக கிடைக்குங்க. இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நான் இதே மாதிரி செஞ்சு பார்த்தேன், எனக்கு வந்து சூப்பராக ஒர்க் அவுட் ஆச்சு. இந்த மாதிரி பண்ணுனதுக்கப்புறம் நான் தோட்டில் திருகணி போடும்போது பார்த்தீங்கன்னா திருகணி ரொம்பவே டைட்டாயிருச்சுங்க. இனிமேல் நம்ம தோடு போடும்போது திருகணி தொலைஞ்சு போயிடும் அப்படிங்கிற ஒரு பயமே வேணாங்க. இந்த டிப்ஸை வந்து நம்ம ஃபாலோ பண்ணலாம். இப்போ வாங்க நம்ம அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம கிச்சனில் செய்யக்கூடிய வேலைகளில் அதிக நேரம் இழுக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா சாம்பார் வைக்கிறது தாங்க. இந்த சாம்பார் வைக்கிறனால பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கேஸ் வந்து கொஞ்சம் அதிகமாகவே செலவாகும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம காய் தனியாக பருப்பு தனியாக வேக போடுவோம் இல்லையா, அப்படி வேக போடும்போது நமக்கு கேஸ் அதிகமாக செலவாகும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நமக்கு நேரமும் அதிகமாக செலவாகும். நான் பார்த்தீங்கன்னா குயிக்காக ஒரு சாம்பார் வைக்கிற ரெசிபி சொல்லித்தரேன். நம்ம பருப்பு வேக போடும்போதே பார்த்தீங்கன்னா நான் வந்து உருளைக்கிழங்கு பொரிக்கிறதுக்காக உருளைக்கிழங்கை வந்து கழுவிட்டு நறுக்கி அந்த பருப்பு கூட போட்டிருக்கேன். ரெண்டாவது மெத்தடு பார்த்திங்கன்னா ஒரு கிண்ணத்தில் சாம்பாருக்கு உண்டான காய்கள் போட்டு அதில் உப்பு தேவையான மிளகாத்தூள் எல்லாமே போட்டு உள்ளே வச்சுருக்கேங்க. அதாவது கிண்ணத்துக்கு கொஞ்சம் கீழே வந்து தண்ணி இருக்கணும். கிண்ணத்தில் வந்து நம்ம அரை டம்ளர் தண்ணி ஊற்றினாலே போதும், அந்த காய்க்கு வந்து கீழே இருக்க தண்ணி மேலே வந்துடுறனால நமக்கு வந்து காய் நல்லாவே வெந்துடும். நான் செய்கிறேன் பாருங்கள். கொஞ்சமாக நான் வந்து கால் டம்ளர் தண்ணி மட்டும் தான் அந்த காய்க்கு ஊற்றினேன். காயில் பருப்பு கடியில் இருக்க தண்ணி காய்க்கு மேலே வந்துருச்சு பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் செய்யும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பருப்பு வேக வைக்கவோ காய் வேக வைக்கவோ தனித்தனியாக நேரம் இழுக்காது. கேஸும் நமக்கு வந்து ரொம்பவே மிச்சமாகும். நான் காய் போட்டிருக்கேன் பாருங்கள். இதில் காயும் நல்லா வெந்துருச்சு, பருப்பும் நல்லா வெந்துருச்சு, உருளைக்கிழங்கும் வெந்துருச்சுங்க. ஒரே டைமிங்கில் நமக்கு வந்து மூணு விதமான வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம சாம்பார் வைக்கவும் சரி, உருளைக்கிழங்கு பொரிக்கவும் சரி, இது எல்லாமே வேக வைக்கிறதுக்கு நான் ஒரு விசில் தாங்க விட்டேன். ஒரு விசில்லே காய் வெந்துருச்சு, பருப்பு வெந்துருச்சு, கிழங்கு வெந்துருச்சு. இந்த டிப்பை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், சூப்பரான ஐடியாங்க. இப்போ வாங்க நம்ம அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். இந்த டிப்ஸுக்கு பார்த்தீங்கன்னா நான் குக்கரில் அரை குக்கர் தண்ணி வச்சுருக்கேன். அந்த தண்ணியில் வந்து நல்லா வெயிட்டான ஒரு கல்லை வந்து போடுறேங்க. தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம வந்து குக்கரோட மூடியை போட்டு நல்லா வெயிட் போட்டுக்கலாம். இது வந்து விசில் வரணும்னு அவசியம் இல்லை, நல்லா தண்ணி கொதிச்சாலே போதுங்க. இதை நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஷர்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஷர்ட்டை வந்து நம்ம அயன் பாக்ஸ் இல்லாமல் சூப்பராக அயன் பண்ணலாங்க.
அயன் பாக்ஸில் தான் அயன் பண்ணணும்னு இல்லை, இந்த மாதிரி மெத்தட்லேயும் நம்ம வந்து சூப்பராக அயன் பண்ணலாம். இதில் நம்ம குக்கரில் கல் போட்டு அது தண்ணி வச்சு இந்த ஹீட்டில் நம்ம அயன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து துணி வந்து பொசுங்காது. நம்ம வந்து ஃப்ரீயாக தைரியமாக வந்து நம்ம அயன் பண்ணலாம். அயன் பண்ண தெரியாதவங்களும் கூட இந்த மாதிரி மெத்தடில் சூப்பராக அயன் பண்ணலாங்க. நம்ம குக்கரில் போட்ட கல் பார்த்திங்கன்னா நல்லா வெயிட்டான கல்லுங்க. இந்த கல் அரை குக்கர் தண்ணி இருக்குது பார்த்திங்களா, இதுவே நல்லா சரியான வெயிட்டாக இருக்கும். இந்த வெயிட்டில் நம்ம வந்து அயன் பண்ணும்போது ஷர்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப சைனிங்காக அயன் ஆகுதுங்க. இதே டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நம்ம அயன் பாக்ஸில் அயன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு சில டைமிங்கில் நமக்கு பொசுங்கிரும் அப்படின்னு ஒரு பயம் இருக்குது இல்லையா? இந்த டிப்ஸை வந்து பிகினர்ஸ் கூட சூப்பராக ஃபாலோ பண்ணலாங்க. இது மாதிரி நம்ம செய்யும் போது நமக்கு வந்து கரண்ட் செலவாகாது. இதே மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த குக்கரில் போட்ட தண்ணிக்கும் நான் கல்லுக்கும் பார்த்திங்கன்னா மூணு ஷர்ட்டு வந்து அயன் பண்ணிட்டேன். ரெண்டு ஷர்ட்டு ஒரு டீ ஷர்ட்டு நான் அயன் பண்ணேன். ஷர்ட்டு பார்த்திங்கன்னா சரி ரொம்ப ஃபினிஷிங்காக இருந்துச்சு. இதே மெத்தடில் வந்து நான் வந்து டீ ஷர்ட்டையும் அயன் பண்ணேன். டீஷர்ட் பார்க்கும்போதே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப வந்து சுருக்கமாக இருந்துச்சு இல்லையா? இந்த டீஷர்ட்டையும் இதே மெத்தடில் தாங்க நான் ஃபாலோ பண்ணி இனிமேல் நம்ம அயன் பண்ணதுக்கு வெளியில் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம அயன் பாக்ஸில் அயன் பண்ணி கரண்ட்டை வேஸ்ட் பண்ணுங்கிற அவசியமே இல்லைங்க. இந்த மாதிரி செய்யும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கரண்ட் பில்லு வராது. ரொம்ப சூப்பரான ஐடியாவாக இருக்குது. இந்த ஐடியா வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். எனக்கு பார்த்திங்கன்னா டீஷர்ட்டில் இருக்க அந்த பாக்கெட் இருக்குது பார்த்திங்களா, அந்த பாக்கெட்டில் அதிகப்படியான சுருக்கம் இருந்துச்சு. நான் என்ன செஞ்சேன்னு பார்த்தீங்கன்னா இந்த குக்கரை வந்து அந்த பாக்கெட்டில் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டேங்க. வைக்கும் போது அதில் இருக்க சுருக்கங்கள்லாம் அழகாக போயிடுச்சு. பாருங்கள், பார்க்கும்போது எவ்வளோ ஃபினிஷிங்காக இருந்துச்சு. அதிகப்படியான இருக்க சுருக்கத்தில் இந்த குக்கரை நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சாலே போதும், தன்னால் வந்து இந்த சுருக்கம்லாம் போயிடுச்சு. இந்த டிப்ஸு பார்த்திங்கன்னா சூப்பராக ஒர்க் அவுட் ஆச்சுங்க. நான் இதை செஞ்சும் பார்த்துட்டேன். நீங்களும் இதே மெத்தடில் செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரண்ட் பில்லு வந்து அதிகமாக வராது. வெளியில் கொடுக்கும்போது பைசா கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இதே மெத்தடில் நம்மளும் ஃபாலோ பண்ணலாங்க. இப்போ வாங்க நம்ம அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். நம்ம வேக வச்ச கிழங்க உடனே உரிக்கும் போது பார்த்திங்கன்னா அது வந்து ரொம்பவே சூடாக இருக்கும், நம்மளால் உரிக்க முடியாது இல்லையா? அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு அரிகரண்டியில் வச்சுட்டு ஒரு ஸ்பூனை கொண்டு அழுத்தி எடுக்கும் போது பார்த்திங்கன்னா அதோட தோல்கள்லாம் தனியாக வந்துடும். இந்த டிப்ஸ் வந்து சூப்பராக நமக்கு ஒர்க் அவுட் ஆகுங்க. இது வந்து அவசரத்துக்கு செய்யக்கூடிய வேலை. இப்போ வாங்க நம்ம அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய குட் நைட் பார்த்திங்கன்னா அதோட லிக்விட் தீர்ந்துச்சுன்னா நம்ம வந்து தூக்கி போட்டுருவோம் இல்லையா? ஸோ இனிமேல் அதை தூக்கி போட வேணாங்க. இந்த குட் நைட்டை வந்து நம்ம தலைகீழாக திருப்பி மாட்டி வைக்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற அந்த குட் நைட் லிக்விட் வந்து நமக்கு வந்து ரெண்டு நாளைக்கு யூஸ் ஆகும். இந்த டிப்ஸை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இனிமேல் லிக்விட் தீர்ந்து போச்சுன்னு தூக்கி போடாதீங்க. இதே மாதிரி நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி லைட் வெயிட்டான சாரீக்கு நம்ம ப்ளவுஸ் போட்டு பின் குத்தும் போது பார்த்திங்கன்னா அந்த ப்ளவுஸும் பிஞ்சு போயிடும், அந்த சாரியும் கிழிஞ்சு போயிடும் இல்லையா? ஸோ அதுமாரி கிழியாமல் இருக்க நீ என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ப்ளவுஸுக்கு பின்னாடி ஒரு பேப்பர் வச்சு அது மேலே நம்ம ஊக்கு குத்தும் போது பார்த்தீங்கன்னா இந்த ஊக்கு வந்து வெளியில் வராது, ப்ளவுஸுக்கு வெளியிலே வராது, சாரிக்கு வெளியிலே வராது. இது நமக்கு ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். உங்களுக்கு பேப்பர் வைக்க பிடிக்கல அப்படின்னா நீங்கள் இதில் ஒரு காட்டன் கூட வச்சு நீங்கள் இந்த மாதிரி செய்யலாங்க. இது வந்து ரொம்ப சூப்பரான டிப்ஸுங்க. இப்போ வாங்க நம்ம அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் வந்து கொசு வந்து அதிகமாக இருக்குது இல்லையா? அந்த கொசுக்கு நம்ம எவ்வளோ தான் குட் நைட் போட்டாலும் கொசுவர்த்தி போட்டாலும் நமக்கு வந்து கொசு கடிக்க தான் செய்யும். ஸோ அது வராமல் இருக்க நம்ம என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு யூஸ்லெஸ்ஸான ஒரு கிண்ணம் எடுத்துக்கலாங்க. அந்த கிண்ணத்தில் நம்ம வந்து தேங்காய் நார்களை குட்டி குட்டியாக பிச்சு போட்டுட்டு இது மேலே கொஞ்சமாக நம்ம பூண்டு தோல்களை போட்டுக்கலாங்க. பூண்டு தோலை போட்டுட்டு அது மேலேயும் கொஞ்சமாக தே இதை வந்து நம்ம பற்ற வச்சுக்கலாம். இது வந்து எரியணும்னு அவசியமே இல்லை. லைட்டாக நமக்கு இதோட புகைகள் வந்தாலே போதும். இதோட புகைகள் வரும்போது பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய கொசுகள் எல்லாமே செத்து போயிடும். மழைக்காலங்களில் பார்த்திங்கன்னா அதிகப்படியான கொசுவும் வரும் இல்லையா? ஸோ கொசுவை தடுக்கிறதுக்கு நமக்கு ஒரு சூப்பரான டிப்ஸுங்க. இந்த மாதிரி நம்ம எரிய விட்டு இதோட புகைகள் மட்டுமே நமக்கு போதும். இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த பூண்டோட வாசத்துக்கு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் எந்த கொசுவுமே இருக்காது. இந்த வாசம் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவே நல்லாவும் இருக்கும். கண்ணு எரிச்சலும் இருக்காது இந்த புகை இருக்குதுங்கிறதுக்காக. இது வந்து கொசுக்கள் எல்லாமே செத்து போயிடும். இந்த டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இவ்வளவு நேரம் என் வீடியோவை பொறுமையாக பார்த்தா உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.